ஆண்டவராக Jesus கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரை வாழ்த்தி வரவேற்கிறேன். Truth Shall Set You Free என்ற யூடியூப் சேனல் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை ஒரு ஞானம் என்னவென்றால், knowing the knowledge of law. சட்டம் எப்படிப்பட்டது, சட்டமா என்றால் என்ன, நம் நாட்டினுடைய சட்டம் என்ன என்பதை ஒரு குடிமகன் கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சட்டத்தை குறித்து அவங்களுக்கு கொஞ்சம் knowledge இருக்கணும். அவங்களுக்கு வந்து கொஞ்சமாச்சும் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன பண்ணணும், ஒரு சட்டத்தை குறித்து தெரிய வேணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஏனென்றால் உலகமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு சொசைட்டி, ஒரு மனித கூட்டம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் வாழணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவெடுத்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் என்ன பண்ணுறாங்க, கூட்டமாக வாழ்கிறாங்க. அப்போ அதை வந்து அதில் ஒருத்தர் மீறி தப்பாக நடந்துட்டாருன்னா அது வந்து என்ன பண்ணும், சொசைட்டியை என்ன பண்ணும், பாதிக்கும். அப்போ இதில் முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு சொல்லி முதலாவது ஒரு அந்த அந்த கூட்டத்தில் இருக்க மனிதன் என்ன பண்ண தெரியணும். சட்டம் இருக்குதுன்னு தெரியலன்னு சொன்னால் என்ன ஆயிரும்? அப்போ இன்றைக்கி உலகத்தில் ஒரு ஒரு நாடுகளும் தனித்தனியாக சட்டம் இயக்கி வச்சுருக்கிறாங்க, law புக்கை வச்சுருக்கிறாங்க. இந்த சட்டத்தை என்ன பண்ணுமா, ஒரு குடிமகன், ஒரு சிட்டிசன் என்ன இருக்கணும், அதை குறித்து ஒரு அறிவு இருக்கணும், knowledge இருக்கணும். அப்போ அந்த சட்டத்தை குறித்து அவங்களுக்கு அறிவு இல்லை, knowledge இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த சட்டத்தை அவங்க மீறுவாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு அப்படி ஒன்று இருக்குன்னு தெரியாது. அவங்க இஷ்டத்துக்கு நடந்துப்பாங்க. இஷ்டத்துக்கு நடந்து கொள்ளும்போது என்ன ஆயிரும், அந்த சட்டத்தை மீறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்போ ஒரு பேசிக்கான ஒரு குடிமகனுடைய அறிவு என்னென்னா, அந்த நாட்டினுடைய சட்டம் இதை சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏனென்றால் பாருங்கள், இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நியூஸில் போடுறாங்க, என்ன போடுறாங்க, மழை பெய்யுது, மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடாதுன்னு ரூல்ஸ் போடுறாங்க. இப்போ இந்த ரூல்ஸ் தெரியாமல் நியூஸ் பார்க்காம என்ன பண்ணுறாங்க, காலைல எழுந்த உடனே ஒரு மீனவர் வந்து என்ன பண்ணுறாரு, போட் எடுத்து கடலுக்கு போகிறாரு, திடீர்னு புயலில் மாட்டிக்கிறார். என்ன ஆகும், மரணம் நிச்சயம் வந்துடும். அப்போ சட்டம் தெரியல என்ன ஆகும், இந்த மரணம் வரும். இப்போ ஹெல்மெட் போடணும், ஹெல்மெட் போடலன்னா 1000 ரூபா ஃபைனுன்னு போடுறாங்க. இது தெரியாமல் ஹெல்மெட் போடாமல் போயிட்டு போலீஸ் பிடிச்சிட்டாங்க, என்ன ஆகும், 1000 ரூபா ஃபைன் போடுவாங்க. இந்த கொரோனா வந்தப்போ மாஸ்க் போடணும்னு சொன்னாங்க, இத்தனை மணிக்கு தான் வரணும்னு சொன்னாங்க, இத்தனை மணிக்கே வீட்டுக்கு போயிடணும்னு சொன்னாங்க. இப்போ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நமக்கு தெரியலன்னு வைங்க, நம்ம என்ன ஆகும், வெளியில் போவோம். அப்போ சட்டம் என்ன செய்யும், தன் கடமையை செய்யும். அப்போ என்ன பண்ணுவாங்க, போலீஸ் பிடிச்சி அடி அடி அடிப்பாங்க. அநேகர் அப்படி தான் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடிப்படையான ஞானம் எனக்கு எதை பற்றி வேணும், சட்டத்தை குறித்து வேண்டும். நீங்கள் ஒரு நாட்டில் வாழ்கிறீங்கன்னா அந்த நாட்டோட அடிப்படையான ஞானம் என்ன பண்ணும், உங்களுக்கு தேவை.
அந்த law தெரியலன்னா என்ன ஆயிரும்? இப்போ இங்கேருந்து ஒருத்தவங்க ஃபாரினுக்கு போகிறாங்க, இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க ஃபாரின் போகிறாங்கன்னா அந்த ஃபாரினில் போகும்போதே அந்த ஃபாரின் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன பண்ணணும், ஓரளவாக தெரிஞ்சு தான் என்ன பண்ணணும், அவங்க அந்த ஊருக்கு போகணும். ஏனென்றால் இங்கே என்னன்னா இந்தியாவில் பாருங்கள் ரூல்ஸ் என்ன இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடு டிரைவிங் பண்ணுவாங்க. டிரைவிங் எப்பொழுதுமே என்ன செய்யும், லெஃப்ட்டில் டிரைவிங் பண்ணுவாங்க, ரைட்டில் ஆப்போசிட்டில் வருவாங்க. ஆனால் ஃபாரினில் அப்படி கிடையாது, ஃபாரினில் ரைட்டில் டிரைவிங் பண்ணுவாங்க. இப்போ இது தெரியாமல் ஒரு மனுஷன் அங்கே போயிட்டாருன்னா அவரால் டிரைவிங் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்படி ஒரு சட்டம் இருக்குன்றது என்ன பண்ணணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சட்டம் தெரியலன்னா மனிதர்கள் என்ன செய்வாங்க, பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அந்த மனிதர்களால் அந்த நாட்டுக்கே பிரச்சனையாக இருக்கும். இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு தெரியலன்னா என்ன ஆகும், பெரிய பிரச்சனை, அது அடுத்தவனையும் பாதிக்கும். ஒரு மனிதன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியலன்னா அது அவரை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த மனிதர்கள் சுற்றி இருக்க எல்லாரையும் என்ன பண்ணும், பாதிப்பை ஏற்படுத்தும். அல்லேலூயா. ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்கள் நாம் என்ன செய்யணுமா, சட்ட திட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துக்கணும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய வரைக்கும் சின்ன பேசிக்காக என்ன பண்ணணும், சில அறிவுகள் நமக்கு வேணும். நம்ம நாட்டோட சட்டம் என்ன, நம்ம நாட்டில் புதுசாக என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு நீங்கள் நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இதில் நமக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, தேவனாய் கர்த்தர் மனிதனை படைக்கும் பொழுதே மனிதனுக்குன்ற ஒரு சட்டத்திட்டத்தை என்ன பண்ணி உருவாக்கியிருக்கார். அதை தான் வேதமாக நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த வேதம் தெரியாதவர்கள் என்ன செய்வாங்க, எப்படி ஒரு மனிதன் சட்டம் தெரியாமல் தவறான முடிவுகள் எடுத்து அடுத்தவனை பாதிக்குதோ, அதே போல் வேத அறிவு இல்லாத மனிதன் என்ன செய்வானா, தன் சட்டம் தெரியாமல் தவறான காரியங்கள் செய்து பிரச்சனைகள் என்ன பண்ணுவான், அவனும் மாட்டிப்பான், அடுத்தவங்களையும் மாட்டி விட்டுருவான். தேவன் மனிதனை எதற்காக படைத்தார், மனிதனோட நோக்கம் என்ன, மனிதனுடைய மேனுவல் என்ன, அந்த மேனுவல் புக்கில் போட்டிருக்கோம் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது. அதே மாதிரி கர்த்தர் நமக்கு ஒரு மேனுவல் புக்கை கொடுத்துருக்கிறார், அதான் வேதம். அந்த வேத அறிவை படித்து நாம் என்ன செய்யணும், எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி குடும்பத்தில் இருக்கணும், எப்படி பிள்ளைகள் இடத்துல இருக்கணும், எப்படி கணவன் மனைவி வாழணும், எப்படி மனிதனோட மனிதன் உறவு கொள்ள வேண்டும், மனிதன் மனிதன் அன்பு காட்ட வேண்டும், எல்லாரும் சேர்ந்து வாழ்வது எப்படி, சமாதானமாக இருப்பது எப்படி, எப்படி சாப்பிட்றது, எல்லாவற்றையும் என்ன பண்ணுது வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. அப்போ நம்ம இதுக்கு வேத அறிவு நமக்கு என்ன வேணும், இருக்க வேண்டும், knowledge இருக்கணும். அதை கை கொள்ளுறோம், கை கொள்ளலை, கீழ்ப்படிகிறோம், கீழ்ப்படியலை, அது ரெண்டாவது. முதலாவது இப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு தெரியணும், தேவன் ஒரு இருக்கிறான்னு தெரியணும். வசனம் அழகாக சொல்லி பாருங்க, தேவன் இல்லை என்று மதிகெடவன் தன் இருதயத்தை சொல்லிக் கொள்வான். ஏன்னா அவனுக்கு அந்த தேவ அறிவு இல்லை, தேவன் யாருன்று தெரியல, அந்த வேதத்துக்குரிய அறிவு இல்லை. அதனால் அவன் என்ன நினைக்கிறான், கடவுளே உலகத்தில் இல்லைங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. என்ன காரணம்? ஏன்னா அவங்க தேவன் யாருன்னு தேடி பார்க்கல, தேவன் என்ன சொல்லி கொடுத்தாருன்னு தெரிஞ்சுக்காதனால இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க பாட்டு எப்படி வேணாலும் வாழலாம். ஒரு சமுதாயத்தில் ஒரு சட்டம் இருக்குது, ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டுக்குள்ள ஒரு சட்டம் இருக்குது, இந்த சட்டத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணுன்னு சொன்னால், இப்போ ஒரு சட்டமே எனக்கு கிடையாதுங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் இஷ்டத்துக்கு வாழ்வாங்கன்னு சொன்னால் என்ன ஆயிரும்? எந்த நாட்டிலையுமே நம்மளால் வாழ முடியாது. ஏதோ ஒரு நாட்டில் வாழணும், அந்த நாட்டோடைய சட்டத்தை நம்ம என்ன பண்ணணும், தெரிந்து வைத்து அந்த சட்டத்தின்படி வாழணும். அப்போ அதே மாதிரி மனிதன் பூமியில் வாழும் பொழுது பூமியில் பொதுவாக ஒரு சட்டத்தை என்ன பண்ணுறாரு கர்த்தர் கொடுத்து மனிதர்கள் இப்படி வாழ வேண்டும்னு சொல்லிட்டார். இப்போ நாம் என்ன செய்யணுமா, அதை நம்ம படித்து தெரிஞ்சு அந்த அறிவை எடுத்துக்கிட்டு அந்த நாலேஜோடு என்ன செய்யணும், நாம் பூமியில் வாழணும். இல்லைன்னா சட்டம் தெரியாமல் பூமியில் வாழ்ந்தால் நம்ம என்ன பண்ணணும்? பிரச்சனையில் மாட்டிப்போம். அல்லேலூயா. ஸோ அப்போ மனிதனுடைய அடிப்படை தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதன் வாழ்வதற்கு தேவையான அந்த அடிப்படை சட்டத்தை என்ன பண்ணுவான்? தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டம் தெரியாமல் இருக்கக்கூடாது. அதே போல் தேவனை அறிகிற அறிவில் அடிப்படை சட்டம் என்ன, இதை குறித்த அறிவு நமக்கு என்ன வேணும்? ஒரு மனிதனுக்கு எப்பொழுதும் தேவை. ஆண்டவர் இல்லாமல் ஒரு மனிதனால் பூமியில் வாழ முடியாது. இந்த அறிவு இருந்தால் தான் நாம் என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் தேடி வருவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி எப்படி வேணாலும் வாழலாம்னு நினச்சி வாழ்வோம். அப்போ ஆண்டோட பிள்ளைகள் நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்? வேதத்தை குறித்து உங்களுக்கு அறிவு வர வேண்டும். வேதத்தை குறித்து பிறருக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். வேதம் இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணணும்? நம்ம பிறருக்கு சொல்லணும். என்ன காரணம்? ஏன்னா அது தெரியாத மக்கள் அநேகர் இருக்கிறாங்க. மனிதர்களுக்கு என்ன இல்லை? அந்த வேதத்தை குறித்த அறிவு இல்லை. வேதத்தை குறித்த அறிவு இல்லாததுனால என்ன பண்ணுறாங்க? இஷ்டப்படி வாழ்கிறாங்க, இஷ்டப்படி நடந்துக்கிறாங்க, இஷ்டப்படி செய்கிறாங்க எல்லாமே. எதனால்? அந்த அறிவு இல்லை. அப்போ அந்த நாலேஜை நீங்கள் என்ன பண்ணணும்? கெயின் பண்ணணும். எதை குறித்து? சட்டத்தை குறித்து. இந்த சட்டம் வேதத்தினுக்குரிய சட்டம். இந்த ஆசீர்வாதம் வேணும், ஆசீர்வாதத்துக்கான சட்டம் என்ன? குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழணும், அதுக்கு சட்டம் என்ன சொல்லுது? வேலையில் சமாதானமாக இருக்கணும், அதுக்கு வேதம் என்ன சொல்லுது? இப்படி அநேக காரியங்களுக்கு நம்மளோட குழப்பங்கள் எல்லாத்துக்குமே பதில் எங்கேருந்து வருது? வேதத்திலேருந்து வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வேதத்தை படித்து வேதத்தை தெரிந்து கொண்டு அதுலேருந்து அந்த நாலேஜை நம்ம எடுத்துக்கிட்டு அப்போ தான் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் பூமியில் என்ன பண்ண முடியும்? சந்தோஷத்தோடு சமாதானம் வாழ முடியும். சட்டம் தெரியலன்னு என்ன ஆயிரும்? நமக்கு ரோட்டில் போகும்போது எல்லா இடத்துலையும் ஃபைன் போடுவாங்க, வீட்டில் வந்தால் ஃபைன் போடுவாங்க. மனிதனோட மனிதனோட வாழ முடியாது, பயங்கர பிரச்சனையில் மாட்டிப்போம், ஜெயிலுக்கு போவோம், அநேக பிரச்சனை வரும். எதனால்? சட்டம் தெரியலன்னா. அதே மாதிரி மனுஷன் தேவன் குறித்து அந்த சட்டம் தெரியாமல் வாழ்ந்தானா இதே பிரச்சனைகள் நமக்கு என்ன பண்ணும்? வரும். ஆவிக்குரிய ரீதியிலையும் வரும், சரீர ரீதியிலும் நமக்கு என்ன பண்ணும்? அதில் பிரச்சனைகள் வரும். இதை நம்ம புரிந்து அந்த நாலேஜை நம்ம என்ன பண்ணணும்? கெயின் பண்ணணும். தேவன் ஒருவர் இருக்கிறாரு, அதுக்கு தான் வேதம் வாசிக்க சொல்கிறாங்க. வேதத்தை வாங்கி பத்திரமா வீட்டில் வச்சுக்கிறதுனால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. வேதத்தை வாசிப்பதனால தான் நமக்கு என்ன பண்ணுவோம்? அந்த வேதத்தை குறித்த அறிவு வரும். அந்த அறிவு இருந்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? பூமியில் வாழ முடியும். அப்போ பேசிக்கான விஷயம் என்ன? நாலேஜை நம்ம சட்டத்திலேருந்து கற்றுக்கணுன்ற மாதிரி நம்ம வேதத்திலேருந்து நாலேஜை நம்ம வளர்த்துக்கணும். தேவன் நமக்கு சொல்லிக் கொடுத்தா அந்த பாடங்களை வேதத்திலேருந்து படித்து கொள்ள வேண்டும். முதலாவது தெரியணும். நீங்கள் அதை கீழ்ப்படிகிறீங்க கீழ்ப்படியலன்றது ரெண்டாவது. முதலாவது உங்களுக்கு என்ன தெரியணும்? வேதம் ஒன்று இருக்குது, சட்டமும் ஒன்று இருக்குது, இதை இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், இப்படி தான் மனிதன் வாழணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த வாழ்க்கையின்படி நம்ம வாழும் பொழுது கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு சோதனமாமே.